வாழ்க்கை அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இன்று விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி சட்டமன்ற தொகுதி காரியாப்பட்டி ஒன்றியத்தில் காவிரி குண்டார் இணைக்கின்ற இந்த திட்டத்திற்காக இருக்கின்ற மக்களை சந்தித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றோம் காவிரி குண்டார் இணைப்பு திட்டம் என்றால் காவிரியிலே ஆண்டுதோறும் உபரி நீர் கடலில் கலக்கிறது ஐந்திலிருந்து ஐம்பதிலிருந்து ஐநூறு டிஎம்சி வரை அதில் ஒரு ஏழு டிஎம்சி நீரை உபரி நீரை கரூர் மாயனூர் பகுதியிலே தடுப்பணை கட்டி அங்கிருந்து வாய்க்கால் மூலமாக விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள குண்டாரல் ஆற்றில் இணைக்க வேண்டும் அது இணைப்பது மட்டுமில்லை அது மூன்று தவணையாக இந்த திட்டம் முதல் ஃபேஸ் ஃபர்ஸ்ட் பேஸ் மாயனூர்லிருந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள தென் வெள்ளார் அதில் இணைக்கணும் ரெண்டாவது ஃபேஸ் தென்வெள்ளாரில் இருந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள வைகை ஆற்றிலே இணைக்கணும் மூன்றாவது ராமநாதபுரம் வைகை ஆற்றிலிருந்து விருதுநகரில் உள்ள குண்டாற்றில் இணைக்க வேண்டும் இது இணைத்து அது பகுதியில் உள்ள ஏரிகளை நிரப்ப வேண்டும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஏக்கர் இந்த மாவட்டங்களில் கூடுதல் விவசாயம் செய்யலாம் அது மட்டுமில்ல கிட்டத்தட்ட எண்பது லட்சம் மக்கள் பயன்பெறுவார்கள் ஆறு மாவட்டத்தின் மக்கள் கரூர் திருச்சி புதுக்கோட்டை சிவகங்கை ராமநாதபுரம் விருதுநகர் இது அவசியமான திட்டம் இது உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என மக்களுடைய கோரிக்கை ஆனால் ஆட்சிக்கு வந்த திமுக இதை பற்றி கவலை இல்லை இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி எட்டில் அன்றைய நிதியமைச்சர் பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் இதை அறிவித்தார் அவ்வளவுதான் இது ஐம்பது ஆண்டு கோர கோரிக்கை ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை அது அவர் வெறும் அறிவிப்பு ரெண்டாயிரத்தி எட்டில் திமுக ஆட்சியின் பொழுது மூன்று ஆண்டுகள் திமுக ஆட்சியில் இருந்த நேரத்திலே ஒரு பைசா கூட நிதி ஒதுக்கீடு செய்யல இருக்கு பிறகு அண்ணா திமுக பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்து அவர்கள் இறுதி கட்டத்தில் பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் என்று அறிவித்து ஒரு அடிக்கலை நாட்டினார்கள் அவ்வளவுதான் அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வந்தது திமுக ஆட்சிக்கு வந்து அதற்கு முன்னூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் அறிவிப்பு வந்தது இது திட்டம் இருநூத்தி அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் கரூர் மாயனூர்லிருந்து குண்டார் வரைக்கும் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மூணு பேஸாக நிறைவேற்றணும் வாய்க்கால் மூலமாக ஆனால் இன்று வரை திமுக ஆட்சியில் வெறும் எட்டு கிலோமீட்டர் தான் வெட்டியிருக்கிறாங்க கால்போ வாய்க்கால் வெட்டியிருக்காங்க எட்டு கிலோமீட்டர் ஆனால் வேண்டியது இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி இந்த வேகத்தில் போச்சுன்னா நிபுணர்கள் சொல்கின்றார்கள் இன்னும் இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகும் இந்த திட்டம் நிறைவேறது அவரியல எவ்வளோ தண்ணி ஆண்டுதோறும் கடல்ல போகுது அதை இந்த ஆறு மாவட்டத்தை பயன்படுத்துகின்ற திட்டத்தை இதற்கு முக்கியத்துவம் கொடுக்காத திமுக அரசு என்ன அரசு அதோட இன்னொரு மோசம் அதாவது இன்னும் மோசம்னா இந்த தொகுதி நம்முடைய தமிழ்நாட்டின் அரசனுடைய நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசுடைய சொந்த தொகுதி சொந்த மண் சொந்த மாவட்டம் இதற்கு முன்பு அவருடைய தந்தை இங்கே இருந்தாரு அமைச்சராக இருந்தாரு

எட்டு கிலோமீட்டர் என்பது இருநூத்தி அறுபத்தி ரெண்டு இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல எட்டு கிலோமீட்டர் என்பது வெறும் மூணு பர்சன்ட் ஆக இதுலதான் அதிக நிதி ஒதுக்கீடு செய்யணும் இது போன்ற தமிழ்நாட்டுல எத்தனையோ திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது நீர் பாச திட்டங்கள் அதே வேளையில கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா மத்திய பிரதேஷ் ஆண்டுக்கு இருபதாயிரம் இருபத்தையாயிரம் கோடின்னு அறிவிச்சு நிதி ஒதுக்கீடு நீர் பாசனத்தை நிதரி செஞ்சிருக்கிறாங்க போன வாரம் பத்து நாளுக்கு முன்பு கர்நாடகா அமைச்சரவையில அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீம்க்கு எழுவதாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க எழுவதாயிரம் கோடி அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீம் என்று அதுல ஆறு மாவட்டத்துல பதினஞ்சு லட்சம் ஏக்கர் பாசனம் பெறுகின்ற திட்டம் ஆக தமிழ்நாட்டுல நிதி இருக்கு நால்ரை லட்சம் கோடி ஆண்டுதோறும் பட்ஜெட்டில் அறிவிக்கின்ற தமிழக அரசு இந்த திட்டத்தை ஏன் அறிவிக்கல நிதியமைச்சர் ஏன் அறிவிக்கல நிதியமைச்சர் அவருக்கு ஓட்டு போட்ட மக்கள் அவர் ஓட்டு போட்ட மக்கள் இன்னைக்கு வளமா இருக்கக்கூடாதா வளம் பெறக்கூடாதா செழுமையா அந்த மாவட்டம் மாறக்கூடாதா இது இந்த கேள்விய மக்கள் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க அதனால இதை உடனடியாக தங்கம் தென்னரசு அவர்களும் தமிழக அரசும் இதற்கு நிதி ஒதுக்கீடு கூடுதலாக செய்து இந்த திட்டம் வேகமாக செயல்படுத்த வேண்டும் இதில் எந்த தடைகளும் இல்லை செயல்படுத்தணும் செயல்படுத்தினாதான் அந்த வருகின்ற காலம் மிக மோசமான அதாவது காலநிலை மாற்றத்தினால் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங்னால மோசமா இருக்க போகுது இன்னும் மோசமாக இருக்க போகுது தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வறண்ட மாவட்டங்கள் தொழில் கிடையாது விவசாயம் கிடையாது அதனால தான் இங்கிருந்து எல்லாமே புலன் பெயர் மற்ற பகுதிகளெலாம் போயிட்டு இருக்கிறாங்க அதை மாற்றி அமைக்கலாம் எவ்வளோ இது இந்த திட்டம் கொண்டு வந்தால் அவ்வளோ மாற்றங்கள் இந்த திட்டத்திற்கு மூலமாக கொண்டு வர இருக்கு தமிழக அரசு தங்கம் தென்னரசு நிதி அமைச்சரவர்களும் தமிழக அரசோ இந்த திட்டத்தை விரைவுபடுத்தலைன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையான போராட்டங்களை செய்யும் இங்க மட்டும் இல்ல விருதுநகர்ல மட்டும் இல்ல வழிநடக்க இருக்கிற கரூர்ல புதுக்கோட்டையில ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்துல எல்லாம் அங்க இருக்கிற எல்லாம் எல்லா மக்களும் பயன்பெறுகின்ற திட்டம் இது இதற்கு உடனடியாக தமிழக அரசு இதை அறிவிப்பு மட்டுமில்லை நிதியம் ஒதுக்கீடு செய்து வேல் திட்டத்தை வேகப்படுத்தி விரைவில் முடிக்கின்ற அத்துணை முயற்சிகள் எடுக்க வேண்டும்

இது உண்மை தெரிய வேண்டுமென்றால் இது நீதிமன்றம் ஒரு முழுமையான ஒரு விசாரணை குழுவோ கமிஷனியோ அல்லது புலன் விசாரணையோ இல்லை ஒரு படி மேலே போய் சிபிஐ விசாரணையோ இது செய்தால்தான் உண்மை நிலவரம் வெளியில் வரும் ஏன்னா அவங்க ஒரு தரப்பில் ஒன்று சொல்கிறாங்க இவங்க தரப்பில் ஒன்று சொல்கிறாங்க நாற்பத்தி உயிர்கள் நாற்பத்தி ரெண்டு உயிர்கள் விலை மதிக்க முடியாத உயிர்கள் இது எதனால் நடந்தது இதற்கு யார் இது இது சூழ்ச்சியா இல்லை விபத்தா இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ள தெரிஞ்ச மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அதில் இன்னொன்று கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் இறந்தாங்க கள்ளச்சாராயங்குறிச்சி அப்போ அங்கே முதலமைச்சரும் போல எந்த அமைச்சரும் போல யாரும் அங்கே கண்ணீர் வடிக்கல இங்க முதலமைச்சர் மூன்று மணிக்கு ராத்திரியில் வரார் ஸ்பெஷல் ஃபிளைட்ல வர்றார் மூன்று மணிக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பொதுவாக காலையில் தான் பண்ணுவாங்க பகலில் தான் பண்ணுவாங்க அவர் வரதுக்கு முன்பு கிட்டத்தட்ட முப்பது பேருடைய போஸ்ட்மார்ட்டம் அவசரமாக நடந்திருக்கு இதுல ஆனால் இதெல்லாம் சொன்ன இது காவிரி குண்டா விட்டு வாங்க

மக்களை வந்து ஒரு நாள் ஏமாத்துலாம் ரெண்டு நாள் ஏமாத்தலாம் ஆனால் ஏமாத்திட்டு இருக்க முடியாது அதனால் இது உண்மை என்ன நடந்தது ஏன் இங்கே அனுமதி கொடுத்தாங்க ஏன் பெரிய இடத்துல கொடுக்கல காவல்துறை இன்டெலிஜென்ஸு அவங்களுக்கு தெரியும் ஏன் பெரிய இடத்துல கொடுத்துருக்கலாம் கடந்த கூட்டத்தில் எவ்வளோ கூட்டம் வந்தது இந்த கூட்டத்தில் எவ்வளோ வரப்போகுது இது ஒரு பக்கம் அரசு ஒரு பக்கம் அதே வேளையில் விஜய் அவருடைய கட்சி

அப்போ தாமதமாக இன்னும் கொஞ்சம் கூட்டம் இருந்து அவங்களுக்கு அப்படியே தண்ணி இல்லாமல் சாப்பிட இல்லாமல் எல்லாம் ஒரு ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க நாங்களே மாநாடு நடத்தியிருக்கிறோம் சமீபத்தில் கூட நாங்கள் நம்ம மகாபலிபுரத்தில் நடத்தியிருக்கிறோம் பத்து லட்சம் பேருக்கு மேலே கூட்டினாங்க ஒரு சின்ன பிரச்சனை சின்ன அசம்பவம் கூட கிடையாது அதில் பத்து லட்சம் பேருக்கு மேலேனா அதில் அஞ்சு லட்சம் அதுக்கு மேலே அஞ்சு லட்சம் பேர் உள்ளே வர முடியல ஏன்னா அங்கே அங்கே வந்து திருப்பி விட்டுட்டாங்க போலீஸில் உள்ள வர முடியாது இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இதெல்லாம் இருக்கு நாங்களும் கட்சிக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு அதே வேலையில பொதுமக்களுக்கும் பொறுப்பு இருக்கு பொதுமக்களுக்கு என்ன இது வந்து இருக்கைகள் வைத்த கூட்டம் கிடையாது சேர் போட்டு ஒரு அரேஞ்ச் பண்ற ஒரு பொது கூட்டமோ ஒரு மாநாடு கிடையாது ஏதோ கூடுறாங்க வர்றாங்க அவர் இருபது நிமிஷம் பேசுறாரு அப்புறம் போயிடுறாங்க அதுல போய் குழந்தைகளையும் பெண்களையும் கூட்டிட்டு நெரிசல கூட்டிட்டு போறது வந்து பொதுமக்களுக்கும் கடமை இருக்கு கூட்டிட்டு போக கூடாது இருக்கைகள் எதுனா கூட்டிகிட்டு போகலாம் பெண்கள்லாம் கூட்டிகிட்டு போகலாம் பத்திரமா பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போகலாம் இருக்குது இதுக்கு முன்பு கூட்டெல்லாம் அவ்வளோ எல்லாம் இருக்குது அவங்களுக்கும் இருக்குது அது எல்லாத்துக்கும் கடமை இருக்குது அதெல்லாம் இது ஆனால் இது போன்ற சம்பவங்கள் மறுபடியும் வரக்கூடாது நடக்கக்கூடாது இதை தவிர்க்க வேண்டும் நீதி அரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் நல்ல நேர்மையானவர் தான் அவங்க அந்த அம்மா இதுக்கு முன்பு செடலை கூட பண்ணியிருக்கிறாங்க இதில் செய்யட்டும் ஒரு பக்கம் அவங்க செய்யட்டும் ஏன்னா இதில் வந்து அரசாங்கம்

அது பண்ணியிருக்காங்களா இல்லையா உண்மையா அதனால ஏற்படுத்தா எப்படி எங்க இன்ஸ்டிகேட்டிங் பாயிண்ட் வந்தது இல்லை செருப்புல விஷயம் தாங்க அதெல்லாம் வீடியோவில் அதெல்லாம் அது எல்லாம் அது ஒரு அது ஒரு இன்ஸ்டிகேஷனாக நான் பார்க்க முடியாது பட் இதில் மீறி எதுங்க எங்கே இருக்கு இதெல்லாம் முதல்ல அந்த இடத்த யாரு தேர்வு பண்ணா இதெல்லாம் எல்லாமே பொறுப்பெடுத்துக்க வேணும் எல்லாமே இதில் வந்து இவங்க தான் இவங்க தான் சொல்லி பழி யாரும் குற்றம் பழி சொல்ல முடியாது இல்லை அரசாங்கத்தையோ அல்லது விஜய் அவர்களையோ அல்லது பொதுமக்களையோ இல்லை எல்லாமே இல்லை அவங்க அவங்க ஒரு பொறுப்போடு இன்னும் கொஞ்சம் மேலும் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் சார் இப்போ ஒரு இடம் நீங்க மீட்டிங் போகிறீங்கன்னா முதல்ல காவல்துறையில் பெர்மிஷன் வாங்கிங்க அப்போ காவல் காவல்துறை தான் இடத்துல பெர்மிஷன் கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல மீட்டிங் நடத்துக்கு வைங்கன்னு இது விஜய் வந்து இங்கே இடத்துல ரெண்டு தடவை மீட்டிங் நடத்திருக்காரு அப்பயே வந்து அவர் குறிப்பிட்ட ஒரு சொன்ன கூட்டத்தோடு அதிகமாக தான் கூட்டம் வந்திருக்கு அப்படிங்கிறப்ப வந்து காவல்துறை அந்த சொன்ன இடத்துல வந்து அதிகமாக காவல்துறை போட்டிருந்தா கொஞ்சம் விபத்துகள் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் கூட்டம் வரதுன்னா காவல்துறை கூடுதலா இருக்கணும் பாதுகாப்பு இருக்கணும் ஒரு கட்சி வந்து கூட்டம் போடுவது கட்சியினுடைய ஜனநாயக கடமை இட் இஸ் தேர் டெமோக்ராட்டிக் ரைட் டு ஹோல்ட் எனி மீட்டிங் எனி ப்ரொடெஸ்ட் இந்தியாவில் ஒரு கட்சியினுடைய கடமை பொறுப்பு இருக்கு அது காவல்துறை வந்து ஒரு அனுமதி கேட்டால் பாதுகாப்பு கொடுத்து எந்த இடம் தேர்வு பண்ணி இவ்வளவு கூட்டம் வருவாங்களா எவ்வளவு கூட்டம் அப்போ வருமான்னு ஆன்டிசிபேட் பண்ணணும் உளவுத்துறையுடைய வேலை உளவுத்துறை வந்து நிச்சயமா இதுக்கு முன்பு நடந்த கூட்டம் எவ்வளவு நடந்தது இப்போ எவ்வளவு வருவாங்க பார்டிசிபேட் பண்ணுவாங்க பண்ணியிருக்கணும் ஆனால் அது அதனால தான் நான் சொல்றேன் இது வந்து உளவுத்துறையுடைய ஃபெயிலியர் ஒரு பக்கம் இருக்கு எந்த மார்க்கி வேறு எதாவது இடம் கொடுத்துருக்கலாம் இல்லை அவங்க போறது தடுத்துருக்கலாம் அட்லீஸ்ட் உள்ள எல்லா மக்களும் உள்ளே போறது வந்து ஒரு பக்கத்து தடுத்துருக்கலாம் ஆனாலும் அது மீறி கூட அவங்க வேலை குறித்து வந்திருக்கலாம் எல்லாம் இருக்கு சரி அந்த அதுக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸில் என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது அதில் இன்னொரு அடிப்படை ஒன்று என்னன்னா இந்த சினிமா கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குது கொஞ்சம் ஆந்திராவிலையும் கொஞ்சம் இருக்குது இதில் என்ன ஒரு அன்னைக்கு கூட சொன்ன ஒரு கேடை யாராவது ஒரு நடிகரோ நடிகையோ இல்லை சீரியல் நடிகையோ வந்தாங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் பேர் போவாங்க இல்லை ஒரு ஷூட்டிங் நடக்குதுன்னா அதில் ஒரு பத்தாயிரம் பேர் பார்ப்பாங்க ஷூட்டிங் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பார்ப்பாங்க ஷூட்டிங் நடக்குது எல்லா வேலையை விட்டுட்டு பார்ப்பாங்க இந்த கலாச்சாரம் அதிகமாக இருக்குது அதனால அவங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் யார் வந்தாலும் அது ஒரு பார்க்குற கலாச்சாரம் இருக்குது வேடிக்கை பார்க்கணும் போகணும் வரணும் அப்படிலாம் இருக்குது

அவங்களும் சண்டை போட வைக்கிறாங்க வேணுமே தான் அதாவது ஸ்ரீலங்கன் நேவி ஸ்பான்சர்ட் இந்த இவங்க இதை பண்றாங்க இதற்கு நம்மளுடைய முதலமைச்சர் என்ன பண்றாரு லெட்டர் எழுதிடுவார் ஒரு லெட்டர் டிராப் பண்ணி ரெடியாக வச்சு பாட்டு நினைக்கிறேன் அது வந்து நம்பர் மட்டும் எவ்வளோ பேர் கைது அந்த தேதி மட்டும் மாற்றி மாற்றி அனுப்பிச்சு விட்டுருவார் லெட்டர் அனுப்பிச்சு விட்டுருவார் இன்னைக்கு பன்னெண்டு பேர் அடுத்தது ஏதாவது வந்துச்சுன்னா ஒரு பாஞ்சு பேர் கையெழுத்து தேதி கையெழுத்து இதுதான் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன் ஏன் நாற்பது எம்எல்ஏ எம்பி வச்சுருக்குறாங்களே மக்களவையில் நாற்பது வச்சிருக்கிறாங்க மாநிலங்களவையில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வச்சிருக்கிறாங்க ஏன் என்ன பண்ணுறாங்க இவங்கெல்லாம் அங்கே போய் போராட்டம் செய்ய வேண்டியதானாங்க அதே நேரத்தில் நாங்களும் அழுத்தம் கொடுத்து தான் இருக்கிறோம் ஒவ்வொரு முறையும் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மாண்புக்கும் ஜெய்சங்கர் அவர்களையும் நானும் தொடர்பு கொள்கிறேன் அங்கே அங்கே அதிகாரிகள் தொடர்பு கொள்கிறோம் அவங்களும் பேசுறாங்க பேசிதான் பண்ணுறாங்க இதுக்கு ஒரு சுமூக சுமூகமான தீர்வு ஒன்று சரி தேங்க்யூ சார்